பௌர்ணமி அன்று மட்டும் இல்லாமல் வாரம் 7 நாட்களும் 24 மணி நேரமும் கிரிவலம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த ரகசியத்தை அறிய நாங்களும் சென்றோம். அமைதியான சூழல், அற்புதமான காட்சிகள் நீங்களும் காணலாம். வாங்க, அந்த ஈசனுடைய அருளை பெற அந்த ஈசனுடைய மலையவே சுத்தலாம். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்னா நாங்க ஆயிரக்கணக்கான கிளிக்கு ஃபுட்டு வைக்கிற வீடியோ போய் பாருங்க. திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு வந்திருக்கோம். திங்கட்கிழமை நைட்டு 1:30 மணி ஆகுது. விடிஞ்சா செவ்வாய்க்கிழமை. இப்பவே கூட்டம் இருக்கு. பௌர்ணமிக்கு நாங்க இங்க வந்திருந்தோம். நிக்க கூட முடியல, கிட்ட கூட வர முடியல. கூட்டமே எங்களை தள்ளிட்டு போயிடுச்சு. இந்திரலிங்கம் இப்பதான் கிளியரா பாக்குறேன். பௌர்ணமி கூட்டத்துல இப்படி ஒண்ணு இருக்குன்னே தெரியாது. இங்க நடக்கிறதுக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. நிறைய லேடிஸ், சின்ன பசங்க, பெரியவங்க வந்துட்டே இருக்காங்க. பயமே கிடையாது, ரொம்ப சேஃப்டியா இருக்கு. இந்த வீடு தான் நித்யானந்தர் பிறந்து வாழ்ந்த இடம். இங்க கேட்டா வாரத்துல இருக்க எல்லா நாளுமே 24 மணி நேரமும் கூட்டம் இருந்துனே இருக்குன்றாங்க. தெற்கு கோபுரம் ரொம்ப அமைதியா பீஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த 4 ஜங்ஷன்ல எப்பவுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த விநாயகர் கோவில்ல சாமி கும்பிட்டு தான் நாங்க நடக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். பாருங்க, இந்த நேரத்துல ஃபேமிலியோட எவ்வளவு சின்ன பசங்க போயின்னு இருக்காங்கன்னு. கிரிவலத்துல 99% வெறும் கால தான் நடக்கிறாங்க. அதுல சில பேர் சாக்ஸ் போட்டு நடக்கிறாங்க, ஏன்னா கால் ரொம்ப குத்துதுன்ட்டு. பாருங்க, இந்த நேரத்துல கூட எவ்வளவு வண்டி போய்கிட்டு இருக்குன்னு. இப்பதான் 1 கிலோமீட்டர் வந்திருக்கும். அந்த போர்டை பாருங்க, அக்னி தீர்த்தம். இது கொஞ்ச தூரம் தள்ளி வந்தா அக்னிலிங்கம் வந்துரும். அக்னிலிங்கம் கொஞ்ச தூரம் நடந்து போகணும். பௌர்ணமி அப்ப வந்தா இங்க வரைக்கும் லைன் இருக்கும். யோகி ராம் சுரத்குமாருடைய ஆசிரமம். இங்க இருந்து அரை கிலோமீட்டர் உள்ள போனோம். நாங்க வந்துட்டோம், ஆனா க்ளோஸ் ஆயிருக்கு. காலையில 5 மணிக்கு தான் திறப்பேன்ட்டாங்க. ஸோ நாங்க ரிட்டர்ன் வந்துட்டோம். இது சேஷாத்ரி மகரிஷியுடைய ஆசிரமம். இவர் தான் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் போனா கடன் தொல்லை இல்லாம முதல் வாழலாம்னு சொன்னவரு. காளி அம்மன் கோவில் வெளில இருந்து சாமி கும்பிட்டுக்கிறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கதான் ரமண மகரிஷியுடைய ஆசிரமம். நான் யார் ஊஅமை அப்படின்ற விசாரத்தை சொன்னவரு. ஓம் சக்தி அம்மன் கோவில். இந்த இடம் தான் கொஞ்சம் இருட்டா இருக்கு, ஆனா மக்கள் போய்கிட்டு வந்துகிட்டு தான் இருக்காங்க. இது சிம்ம தீர்த்த குளம். இருட்டுல ஒண்ணுமே தெரியல. இது யமலிங்கம். அஷ்டலிங்கத்துல 3வது லிங்கம். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், அப்புறமா யமலிங்கம்.
இப்ப நம்ம 4வது கிலோமீட்டர் வந்துட்டோம். இன்னும் 10 கிலோமீட்டர் தான். வலம்புரி விநாயகர் கோவில். இனிமேட்டு ரோடு ரொம்ப நல்லா இருக்கும். ஃபாரஸ்ட் குள்ள நடக்கிற மாதிரியே இருக்கும். ரைட் ஹேண்ட் சைட்ல மான் மயில்லாம் பார்க்கலாம். ஆனா இப்போ இருட்டுல ஒண்ணுமே தெரியாது. கூட்டத்துல வரவே இந்த இடம்லாம் பார்த்த மாதிரி தெரியல. இப்ப ரொம்ப ஃப்ரீயா பிளசண்டா இருக்கு. இப்ப நம்ம 5th kilometre வந்துட்டோம். நிருத்தி லிங்கம் ஒரு 100 அடி உள்ள வர மாதிரி இருக்கு. இதுதான் 4th லிங்கம்.
அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும்
திருநேர் அண்ணாமலையார். இந்த ஈஸ்வரன் அந்த அண்ணாமலையாருடைய மலையை பார்த்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. ஆஞ்சநேயர் கோவில். இதை கொஞ்சம் தாண்டி போனா அதே ரைட் சைட்லயே ராகவேந்திரர் கோவில் வந்துடும். ராகவேந்திர கோவில் வந்துட்டோம். இதை தாண்டி கொஞ்சம் லெஃப்ட் சைட்ல போனா பழனி ஆண்டவர் கோவில், அப்படியே ரைட் சைட்ல நித்யானந்தர் ஆசிரமம் வந்துரும். 6 கிலோமீட்டர் வந்துட்டோம். பழனி ஆண்டவர் கோவில் அப்படியே ஆப்போசிட்ல நித்யானந்தர் ஆசிரமம். நித்யானந்தர் ஆசிரமத்துக்கு வந்துட்டோம். இதுக்கு எதிர்க்க ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய கோவில் இருக்கு. இதுக்கு கொஞ்ச தூரம் ரைட் சைட்ல போனா அடிமுடி சித்தருடைய ஜீவசமாதி இருக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான சித்தர், ரொம்ப லைவா இருப்பாரு. சூரியலிங்கம் கொஞ்சம் தாண்டி போனா லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயே சாய்பாபா கோவில் ஒண்ணு புதுசா திறந்திருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. வருணலிங்கம், வருண பகவான். அஷ்டலிங்கத்துல இது 5வது லிங்கம். கொஞ்சம் தாண்டி போனா வாராகி அம்மன் கோவில் வந்துடும். நீங்க பாக்குறது விஷ்ணு பாதம். பாக்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. இப்ப நம்ம 7 கிலோமீட்டர் தாண்டிட்டோம். வாயுலிங்கம். இதுதான் அஷ்டலிங்கத்துல 6வது லிங்கம். மூக்குப்பொடி சித்தருடைய சமாதி. 9வது கிலோமீட்டருக்கு வந்துட்டோம். I love நம்ம திருவண்ணாமலை கிட்ட வந்துட்டோம்.
சந்திரலிங்கம் வந்துட்டோம். 10வது கிலோமீட்டர். 10வது கிலோமீட்டர்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் குபேரலிங்கம். அஷ்டலிங்கத்துல 7வது லிங்கம். இடுக்கு பிள்ளையார் கோவில் 11வது கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச தூரம் போனா ஈசான லிங்கம் வந்துரும். அஷ்டலிங்கத்துல 8வது லிங்கம். ஒரு வழியா ஈசான லிங்கத்துக்கிட்ட வந்துட்டோம். இதான் அஷ்டலிங்கத்துல 8வது லிங்கம். சோ இன்னும் 2 கிலோமீட்டர் தான் இருக்கு. இவர் தான் பூத நாராயண பெருமாள். அண்ணாமலையார் கோவிலுக்கு இன்னும் அரை கிலோமீட்டர் கூட இல்ல. இரட்டை பிள்ளையார் கோவில். உள்ள 2 விநாயகர் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா உள்ள 3 விநாயகர் இருந்தது. என்னன்னு புரியல. ஈசனுடைய அருளால ஈஸியா கிரிவலம் முடிஞ்சுது. கோவில் வாசல் கிட்ட இருக்கும். காலையில தரிசனத்தை பாக்குறதுக்காக இப்பவே வெயிட் பண்றாங்க பாருங்க. பாருங்க, காலையில தரிசனக்காக எவ்வளவு பேரு இப்பவே வெயிட் பண்றாங்கன்னு. இந்த வீடியோல எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புறோம். நீங்களும் கிரிவலம் வந்து ஈசனுடைய அருளை பெறுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.